අති පූජනීය වන්දනීය ගෞරවනීය මහා සංඝරත්නයන් අවසරයි.
71வது சுதந்திர தினத்தில் நாட்டின் சுதந்திரத்திற்காகவும் அமைதிக்காகவும் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டவர்களை நான் கௌரவத்துடன் நினைவு கூறுகின்றேன்.
හින්දු, ඉස්ලාම්, ක්‍රිස්තියානි සියලුම පූජකතුමන්ලාගෙන් අවසරයි.
இலங்கை மீதான சர்வதேசத்தின் அழுத்தங்கள் அதிகரித்துள்ளன. சுய நாடு என்ற வகையில் நாம் சுய நிர்ணயத்தோடு செயற்பட வேண்டும்.
71 වන ජාතික නිදහස් සමරු උළෙලේ විශේෂ ආරාධිත අමුත්තා වශයෙන් පැමිණි මාලදිවයින් ජනරජයේ අතිගරු ජනාධිපතිතුමනි, කතානායකතුමනි,
நமது நாட்டில் பூமி சுதந்திரம், மனித சுதந்திரம் என்பன முழுமையாக பேணப்பட வேண்டும். 30 வருட யுத்தத்தினை முடிவுக்கு கொண்டு வந்த நாம் இனங்களுக்கு இடையிலான பிரச்சினைகளுக்கு ஒரு அரசியல் தீர்வை கொண்டு வராமல் இருப்பது கவலைக்குரியது. இதுவரை ஆட்சி செய்த அனைத்து அரசாங்கங்களும் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப தவறியுள்ளமை வேதனைக்குரியது.
විදේශ රාජ්‍යයන් නියෝජනය කරන තානාපතිවරුනි,
அதில் நாம் தோற்றுவிட்டோம் என்பதே உண்மை.
මැති ඇමතිවරුනි, ආණ්ඩුකාර ප්‍රධානීන්, ආරක්ෂක අංශ ප්‍රධානීන් ප්‍රමුඛ සියලු රාජ්‍ය නිලධාරී මහත්වරුනි, මහත්මීනි, දෙමාපියනි, දරුවනි, හිතවතුනි, මිත්‍රවරුනි.
இதனை தற்போதுள்ள அரச தலைவர்கள் நன்கு உணர்ந்து செயற்பட வேண்டும். 2015ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட தேசிய அரசாங்கத்தினூடாக பல விடயங்கள் நடந்தேறின. ஆனால் செய்ய வேண்டிய சில முக்கியமான விடயங்களை செய்யவில்லை. நாடாளுமன்றம் இன்று மக்களின் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது.
1948 පෙබරවාරි 4 වනදා අප දේශයට නිදහස ලැබුණේ අප දේශහිතෛෂී වීරෝදාර නායකයින් දිගු කලක් තිස්සේ විදේශීය පාලනයට එරෙහිව දිවත් කළ ජාතික නිදහස ලබා ගැනීම සටනේ ප්‍රතිඵලයක් වශයෙන්.
தற்போது மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அதிகம் பேசப்படுகின்றன. மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டியது ஜனநாயக உரிமை. நாட்டில் தேசிய நல்லிணக்கம் பேணப்பட வேண்டும். ஆனால் தற்போது சாம்பலில் கிடக்கும் கொல்லி போலத்தான் நல்லிணக்கம் காணப்படுகிறது. தேசிய அரசாங்கம் அமைப்பது தொடர்பில் ஊடகங்களில் பல கருத்துக்கள் வெளியிடப்படுகின்றன.
1815 දී අප නිදහස අහිමි වන අවස්ථාවේදීම යටත් විජිත පාලනය එරෙහි ස්වාධීන චින්තනය ආරම්භ වූයේ වාරියපොළ ගෞරවනීය ස්වයම්බ සුමංගල හාමුදුරුවන් වහන්සේ විසින් ඉංග්‍රීසි ධජය පහත එළුවා 1505 සිට 48 දක්වා.
அதனை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அரசியல்வாதிகள் நாட்டு மக்களுக்கு என்ன செய்தோம் என்பதை சிந்திக்காமல் நாட்டிடமிருந்து எதனை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை பற்றியே சிந்திக்கின்றனர். பொருளாதார திருடர்களின் கருப்பு போதைப்பொருள் வர்த்தகத்தை முற்று முழுதாக ஒழிக்க வேண்டும். நாட்டில் மோசடி கட்டுப்படுத்தப்பட்டுள்ள போதிலும் ஊழலை கட்டுப்படுத்த முடியாதுள்ளது. பிரிக்க முடியாத நாட்டில் ஒரு தேசிய கொடியின் கீழ் அனைத்து மக்களும் வாழக்கூடிய ஒரு சூழலை நாம் உருவாக்க வேண்டும்.
ඒ වගේම වසර 30කට ආසන්න ම්ලේච්ඡ ත්‍රස්තවාදී.